பொண்ணு மாசம் புது மாசம், என்ன பூசிக்கங்க கட்டிக்கங்க காலம் பூரா, என்ன பூசிக்கங்க கட்டிக்கங்க காலம் பூரா, என்ன பூசிக்கங்க கட்டிக்கங்க காலம் பூரா.
அம்மா ஆரிய கூத்தானால காரியத்தை
வழி போராது வழி உண்டு வேலை பாடு. பூசு மஞ்சள் பூசு மஞ்சள் பூசுது பூ பொட்டு, பூமியோடு பூமியோடு வந்தது வாழ்வின்று. என் கண்கள் சொல்லுமா சொல்லுமா சொல்லுதே ரோசா சொல்லுதே. அது திறந்திருக்கு திருடி அது ருசி இருக்கு. ஆமா ஆமா ஆமா.
ஆமா ஆமா ஆமாங்க.
பட்டு பூச்சி பல ரகம் இருக்கு, புடிச்சு புட்டா அது சுகம் இருக்கே.
ஆமா ஆமா ஆமாங்க. ஆமா ஆமா ஆமாங்க.
கம்மாயோட
ஒட்டட ஒட்டட கம்பத்தில ராஜா விட்டுட்டு போனானே அம்பத்தில, ரெண்டு புள்ள எங்க கட்டில, அந்த கதைய எங்க சொல்வேன் நான், அந்த கதைய எங்க சொல்வேன்.
இப்ப பவர் கூடிருச்சா? ஒட்டட ஒட்டட கம்பத்தில ராசா விட்டுட்டு போனானே சங்கத்தில,
ரெண்டு புள்ள எங்க கட்டில,
அந்த கதையை எங்க சொல்ல,
நான் அந்த கதைய எங்க சொல்வேன்.
எங்க சொல்ல? கொள்ளையோரோ ராஜா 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 ராஜா, ஏ ராஜா ராஜா, ஏ மன்மத ராஜா,
ஏ ராஜா ராஜா, ஏ மன்மத ராஜா,
கொழுந்த நாறு வச்ச மரம், என் கொழுந்த நாறு வச்ச மரம், கொய்யா
ஐயா
அரைச்ச மண்ட ஐயா, ஐயா உள்ள வச்சிருக்கிறத விரைச்சு போன கொய்யா,
பழிக்க மண்ட ஐயா, ஐயா வச்சிருக்கிற உள்ள வச்சு போன ஐயா,
உருமாக்கட்டு ஐயா, ஐயா உள்ள வச்சிருக்கிறது முரட்டு கொய்யா, மீசக்கார ஐயா, ஐயா உள்ள வச்சிருக்கிறது வெம்பி போன கொய்யா,
உருமாக்கட்டு ஐயா, முரட்டு ஐயா, மீசக்கார ஐயா, ஐயா உள்ள வச்சிருக்கிறது வந்து போன ஐயா,
ஒரு போத்தி உட்கார்ந்து இருக்கிறான் ஐயா,
ஐயா
ஐயா உள்ள வச்சிருக்கிறது தொங்கி போன கொய்யா,
தொங்கி போன ஐயா,
பச்சை சட்டு ஐயா, ஐயா உள்ள வச்சிருக்கிறது ரெட்ட விதை கொய்யா, அது விதைக்காக இருக்கிற கொய்யா, கொய்யா கைக்கு ஆசைப்பட்டு கொழுந்த நார் வச்சுக்கிட்டு
பச்சை சட்டை ஐயா, நெட்டவத கொய்யா, அயோதைக்காக இருக்கிறத கொய்யா, வச்சுக்கிட்ட
மச்சியோர மாங்கா மரம் ராஜா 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 ராஜா.
ஏ ராஜா ராஜா, ஏ மன்மத ராஜா,
ஏ ராஜா ராஜா, ஏ மன்மத ராஜா, மாமனாரு வச்ச மரம்
ஏ மாமனாரு வச்ச மரா,
மாங்கா காய்க்கு
அந்த மாங்க காய்க்கு
கொட்டை இல்லாத மாங்காய்,
கோட்டையில்லாத மாங்கா, யாரு கை வைக்காத மாங்கா,
யாரும் கை வைக்காத மாங்காய், மல்கோவா மாங்காய்,
காசுலட்டு மாங்கா, இது தித்திக்கு மாங்கா,
இது சேலத்து மாங்காய், திண்டுக்கல்லு மாங்காய்.
மாங்கா
மாங்காய்க்கு ஆசைப்பட்டு மாமனார் வச்சுக்கிட்டேன்.
மாமனார வச்சுக்கிட்ட, என் மாமனார வச்சுக்கிட்ட.
மூளையோர முருங்க மரம் ராஜா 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 ராஜா.
ஏ ராஜா ராஜா, ஏ மன்மத ராஜா, ஏ ராஜா ராஜா, ஏ மன்மத ராஜா.
மூத்த நாறு வச்ச மரம், ஏ மூத்த நாறு வச்ச மரம் முருங்கை.
இந்த முருங்க
நீங்க வச்சிருக்கிறது கட்ட முருங்கை,
எங்க வச்சிருக்க கட்ட முருங்க.
மிருதங்கார் வச்சிருக்கிறது முரட்டு முருங்கை.
ஏ அவர்கிட்ட அவ்வளவு பெருசா இருக்கு.
தோலக்க தூக்குது போட்டு அமுத்துறாரு. ஆல்ரவுண்டுக்கார் வச்சிருக்கிறது உருட்டு முருங்கை.
அவரோட பேர் இருக்கு ஓட்டு முருங்க,
நம்ம செல்வண்ணை வச்சிருக்கிறது சரட்டு முந்த முருங்கை.
அம்மந்த முருங்கை,
நம்மால பூரா வச்சிருக்கிறது வித முருங்கை. இது பூரா காட்டு கம்பெனி முருங்கை.
காட்டு கம்பெனி முருங்கை,
இது பூரா நரம்பு ஓடுன தொங்கி போன முருங்கை.
முருங்கை.
முருங்கைக்காய்க்கு ஆசைப்பட்டு மூத்தனார வச்சுக்கிட்டேன். அள்ளிட்டீங்களே. அங்க பாரு, ஒரு பெருசு பாக்குற பாருங்க பாரு. இந்த வயசுல நீ இந்த பார்வை பாத்தீங்கன்னா வயசுல எத்தனை குண்டா சட்டியை உடைச்சிருப்ப, கட்டிலேயே உடைச்சிருப்ப நீ.
ஆத்தாடி மோய்.
இப்பதான் தெரியுது வீடு ஏன் அடிக்கடி மாத்துறன்னு. செவுத்தையே இடிச்சிருக்க, அதுதான் தெரிஞ்சு போச்சு. நானும் வந்ததுல இருந்தே பாக்குறேன். எங்க பாருங்க மச்சான் கால் முட்டி விட்டு உட்காந்துருக்காரு. அவர் ஏன் கால் முட்டி போட்டுருக்காரு தெரியுதா? கையோடு சேர்த்து போட்டு அது பேர் கை முட்டி.
சரி ஆத்தாடி, பழைய பழைய வண்டி.
இந்த வயசுல போட முடியுமா? ரொம்ப சிரமம். அதனாலதான் பழைய கை. அதனால இப்ப கால் முட்டி விட்டு உட்காந்துருக்காரு. ஏன் கால் முட்டி விட்டு உட்காந்துருக்காரு?
ஏன்
வேற யாராவது கையை உள்ள விட்டா என்ன பண்றது?
கைமுட்டி?
முதல்ல மனுஷனுக்கு பாதுகாப்பு வேணும். நாங்களே அக்கா தங்கச்சி 3 பேர் இருக்க மச்சான். மூத்த பேர் ரூட் பஸ், அவ பாயிண்ட் டு பாயிண்ட் பைபாஸ்லயே போயிருவா.
சரி. ஏ ஆத்து எங்க போறாங்க?
இளைய பேரு டவுன் பஸ், அவ யாரு கையை போட்டாலும் நிப்பாட்டிடுவா நக்குன்னு.
சரி மினி பஸ் நீங்க அங்கன அங்கன ரெண்டு போவீங்க.
என் பேர் தான் மினி பஸ். நம்மளுக்கு எந்த ஏரியான்னு கணக்கே கிடையாது.
ஆத்தாடி,
ஆத்து வரி சுடாடு பார்த்தா சந்து ஒளி பொந்து ஒளி கம்மங்காடு சோளக்காடு
பின்னாடி அடிப்பு ரொம்ப வாங்கிருப்பீங்க போல இருக்கு.
எங்க வேணாலும் வந்து ஏறலாம். நீங்க எல்லாம் பெட்ரோல் பங்க்ல தானே போடுவீங்க, நம்மளுக்கு பிரச்சனையே கிடையாது. வர்றவங்களே சங்கில போட்டு விட்டு போயிருவாங்க.
ஆத்தாடி போயிருக்கேன்.
பெட்ரோல் பங்க் போயிருக்கீங்கல்ல, பம்பு மாதிரி இருக்கா?
ஆமா.
அதுக்கு பிறகுதான் பிங்கு. உள்ள ஸ்பாட் இருக்கா? அதுதான் சங்கு. வச்சோன்னா சரக்கு நின்னுக்குமா? சிருட்டி சிருட்டி சிருட்டி, அவ்வளவுதான்.
ஏ ஆத்த
லொச்சக் மொச்சக் பொச்சக் சருட்டி சருட்டின்னு கப்பு நின்னுக்கும்.
லொஜக் லொஜக் பஜக்.
இப்ப புரியுதா? டிக்கெட் எவ்வளவு தெரியுமா?
எவ்வளவு?
இளைஞருக்கெல்லாம் 500 ரூபா, முதியோர்களுக்கெல்லாம் 3000 ரூபா.
ஏன் இளைஞருக்கு 500 ரூபா 3000 இருக்கு.
இளைஞர்கள்லாம் டெய்லி ஏறாங்க, டெய்லி இறங்குறா, ஏறுறதும் தெரியாது இறங்குறதும் தெரியாது.
சரி சரி
ஆனா முதியோர்கள் அப்படி இல்லை. ஓஏபி காசு வாங்கிட்டு நான் பென்ஷன் வாங்கிட்டு வர்றது மாசம் கடைசியில.
சரி. காலையில ஏறினா சாயந்தரம் தான் இறங்குறது.
ஐயோ சாயந்தரம் 6 மணிக்கு ஏறினா விட்டுருது, நாக்குத்தெல்லாம் விட மாட்டேங்கிறாங்க.
ஏன் சாப்பிடவா?
அதனால வெயிட்டிங் சார்ஜ் போட்டு 3000 வாங்க வேண்டியதா இருக்கு. இன்னைக்கு வள்ளியம்மா தனிக்காட்டு காவலுக்கு போறது அப்பா சொன்னாரு. நான் வந்துட்டேன். எனக்கு முன்னாடி ஒருத்தி வந்திருப்பா, ஆத்தாடி அள்ளிடுவா.
ஆத்தடி.
அழகு நாள் அழகு அநியாயம்.
ஏ அம்மோய்.
பார்த்தா மண்ணமுக்கி. ஏய் அப்பா செல்ல குட்டி அப்படியே இருக்கேன்.
குட்டி எப்படா செல்லக்க அப்பா கிட்ட போய் விஷயங்கள் எல்லாம் கேட்டியா?
அப்பா நம்மளை எல்லாம் காட்டிட்டு போக சொன்னாரு.
ஏய் காட்டுக்கு போக சொன்னாரு. கண்ணு கருத்தமா காட்டுக்கு போய் காவல் படி பார்க்க சொன்னாரு.
எதை காட்ட சொன்னாரு அப்படின்னு கேளு.
காவல் திறமையே
நம்ம வீட்டுல படுத்துங்க நம்ம திறமை தெரியுமா?
அது தெரியாது.
இப்ப காட்டுனதானு தெரிஞ்சிருக்கு.
வீட்டுல படுத்துனா சம்பளம் கிடைக்குமா? கிடைக்காது.
அதனால ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலையை ஆண்டவன் பிரம்மன் படைக்கும் போதே கொடுத்திருப்பார். அப்பா அதுக்கு முன்னாடி நம்ம நாலு சூத்துக்குள்ளதான் வச்சிருந்தாரு.
ஏய் சுகத்துக்குள்ள வாயம் திறந்தாலே இப்படித்தே வர மாதிரி.
திடீர்னு காட்டுக்கு போகணும்னு சொன்ன, காட்டுக்கு போகணும்னு சொன்னா எனக்கு ஒரே பயமா போச்சு.
ஏன்டா செல்லம்
காட்டுக்குள்ள பெரிய பெரிய முருங்கை பஞ்சாதி இருக்குமோ?
முறிய மொண்டாட்டி இருக்குமா?
மிருக ஜாதி, சிங்கம் பன்றி கரடி அன புளுத்தி,
ஓ மிருகங்களா? என்ன?
ஏய் நிறுத்தி சொல்லுத்தா.
ஏய்
சிங்கம் பன்றி அனகரடி புளுத்தி.
வாயில நுழை இல்லாட்டி விட்டுரு. அதோட நீ மூடு.
எனக்கு நுழையில, உனக்கு நல்லா நுழையும்.
இருக்கிற அப்பா கிட்ட போய் விஷயம் அம்மாவை கூப்பிட்டு காவலுக்கு போவோம்.
நீ சொல்லு நல்லா இருக்குமே. காவல்ல கண்ணு கருத்துமா இருக்குன்னு அப்பா சொன்னார்.
ஆமா.
ரெண்டு வழி, ஒண்ணு நேர் வழி, குறுக்கு வழி, சந்து வழி, இன்னொன்னு பொந்து வழி.
என்ன இன்னொன்னு இன்னொன்னு. ஓ இப்ப நம்ம எந்த வழியில போக போறோம்?
எல்லாம் வகுத்து வழியா தான் வந்தோம்.
நம்ம எப்பயுமே நேர்மை வழின்றதுல தான் போனோம்.
போறோம், எங்க விடுறாங்க?
எங்க இழுத்து சரி.
திரும்ப இடையில மறிச்சு மாத்தி விட்டுறாங்க. ஒண்ணும் செய்ய முடியல.
ஆமா.
அதனால நீயும் பொம்பளை நானும் பொம்பளை இருந்தாலும் எனக்கு மாதிரி உனக்கு கூர்மை இல்லையே.
அதுக்கு என்ன பண்ணலாம்? நீ நாலஞ்சு துண்டா போட்டு அமுக்கணும்னு அதே மாதிரி நானும் அமுக்க முடியுமா?
நீ துண்டு அமுக்காத, இனிமேல் பஞ்ச முக்கிட்டு வா. இங்க வாத்தா, நீ ஜாக்கெட் யாருக்கு தைக்கிற?
என்ன டெய்லர்கிட்ட
அதுதான் அளவு ஜாக்கெட் கொடுத்தா, அளவு ஜாக்கெட் கொடுக்கல.
ஏன் நான் அளவு ஜாக்கெட் கொடுத்துதான் தப்பேன்.
அதான் அப்படி தைக்கிறாரு.
வேற என்ன?
நான்லாம் இங்க இருந்து போன உடனே டெய்லர் என்னை பார்க்க, எடுக்க, வைக்க, ரெண்டு அடி அடிக்க, துணி எடுக்க, மிஷின்ல வைக்க, சிங்கினி மங்கினி சிங்கினி மங்கினி சிங்கினி மங்கின்னு அடிக்க.
சரி. ஆஹா. எத எதுல? ஏய் வைக்க நல்லா இருக்கிறது.
அதனால வந்து இப்படி கும்முன்னு இருக்கு.
இருக்கட்டும். அம்மாவை கூப்பிட்டு காவலை பார்ப்போம்.
ஆமா அம்மா
அம்மா வாங்கம்மா.
மாசம் தை மாசம்
ஊரெங்கும் வீசும் பூவாசம்,
கிளிகள் பறந்து ஆட
சிந்து கவிகள் குயில்கள் பாட புது ராகம் புது தாளம் வந்து சேரும் நேரம் இந்நேரம்.
பூ பூக்கும் மாசம் தை மாசம்,
ஊரெங்கும் வீசும் பூவாசம். பொங்கல பொங்கல வைக்க மஞ்சள மஞ்சள எடு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி. விஞ்சையும் நஞ்சையும் இந்த பூமியும் சாமியும் எடி நம் கட்சி நம் கட்சி நம் கட்சி. வாய்க்காலையும்
வயல் காட்டையோ
அடைத்தால் எனக்கு என்ன காமதேவதை.
காமதேவன்
வாய்க்காலையோ வயக்காட்டையோ
அழைத்தால் எனக்கு ஒரு காமதேவனே.
தெம்மாங்கையோ தெருக்கூத்தையோ நினைத்தால் இனித்திடு வாழும் நாள் வரை. மனதினில் கூடி நினைவுகள் ஓடி மன்னன் யாருன்னு தேடுது, உன்னை பார்த்ததும் கூடுது. என்ன அழகு எத்தனை அழகு
கோடி மலர் கொட்டி அழகு
அழகு நெஞ்சங்கள் கை சேர்ந்ததே. சின்ன அழகு சித்திரை அழகு சிறு நெஞ்சை கொட்டி அழகு இன்றெங்கள் தோள் சாய்ந்ததே. எந்த உள்ள கையில் அவள் உயிரை வைத்தாள், ஒரே சொல்லில் உறவை தைத்தாள், சுட்டு விழி பார்வையில் சுகம் வைத்தாள். நான் காதலின் கடலில் விழுந்து விட்டேன், நீ கரம் ஒன்று கொடுத்தாய் எழுந்து விட்டேன்.
சிந்திய பெண்மணி சிப்பியில் முத்தாச்சு கண்ணம்மா, பெண்ணிறமேனி என்பனம் பித்தாச்சு பொன்னம்மா. தேடாடும் கண்ணில் பாலூரும் நேரம் செவ்வானம் எங்குமோ பொந்தோவும் கோலம்.
நானே நானா யாரோ நானா மெல்ல மெல்ல மாறினேனா, மெல்ல மெல்ல மாறினேனா. ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம். ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு, ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடல் நூறு ஆடலாம் பாடலாம். பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடியாரோ, பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடியாரோ, காதல் எந்த தேவரு தேவர் மகளேயோ. பிள்ளை குணம் வள்ளல் மனம் பிள்ளை குணம் மனம் வண்ண குணம் என்ன குணம் யாரோ காதல் எனும் தேரில் வரும் தேவர் மகள்.
மல்லிகை பூவே மல்லிகை பூவே பார்த்தாயா, பொன் மாலை எங்க தோட்டத்துக்கான பூத்தாயா.
மல்லிகையே மல்லிகையே மாலையிடும் மன்மதன் யார் சொல்லு, ஏ சொல்லு. தாமரையே தாமரையே காதலிக்கும் காதலன் யார் சொல்லு, ஏ சொல்லு. மாடி வீட்டு சின்ன பொண்ணு சட்டையை போட்டிருக்கு, இந்த ஏரிக்குள்ள சின்ன புள்ள இருக்கு. ஒரு காலம் ஒரு பாகம் அது போலே வாழலாம், வாழும் வரை போராடு, வழி உண்டு என்றே பாடு. இன்று ரோட்டிலே நாளை வீட்டிலே மழையேறும் நம் நாட்டிலே. ஓ வாழும் வரை போராடு, வழி உண்டு என்றே பாடு. பூசு மஞ்சள் பூசு மஞ்சள் பூசுது பூமொட்டு, பூமியோடு பூமியோடு வந்தது வாழ்வின்று. என் குசல் சொல்லுமா சொல்லுமா சொல்லுதே ரோசா சொல்லுதே. ஓ
பொங்குதே என் நெஞ்சம் பொங்குதே.
நான் தூங்கியே நாளானது,
அது ஏன் எனக்கு ஒரு மோகம் வந்தது?
பால்மேனியும் அது எனக்கொரு
தாகமந்தது
குழந்தைகள் கூட குமரிகளாட வந்த மாருதம் வீசுது, மாருதம் பாடுது. செம்மீனே செம்மீனே
உங்கிட்ட
மலைச்சாதி பெண்ணுக்கு
மருதாளி கண்ணுக்கு
கல்யாண மாலை கொண்டு வா வா.
மஞ்சள் தாலியும் குங்குமமும் தாய்.
லா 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 லா.
லா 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 லா.
ஏங்கப்பா அம்மா வணக்கம் வணக்கம்.
நீ நல்லா இரு. நீ 16 பெற்று பெரிய வாழ்வா வாழு.
என்ன பன்னிக்குட்டி மாதிரியாம்மா?
16னா அதுதான் பிரச்சனை.
ஏய் 16 அதை சொல்றடி.
16 செல்வங்கள்.
16 செல்வங்கள் பெற்று பெருவாழ் வாழணும்.
என்னென்ன செல்வம் தெரியுமா?
சொல்லுங்கம்மா.
சொல்லவா? வயல்சேரி செல்வம், சொரிக்குளம் செல்வம், பெட்டி வாசிக்கிற செல்வம், கோழிப்பட்டி செல்வம், மணப்பாறை செல்வம், திருச்செல்வம், எஸ்பி செல்வம்,
கோயில்பட்டி செல்வம், மணப்பாறை செல்வம், திண்டுக்கல் செல்வம், கரூர் செல்வம், அலங்கம்பட்டி செல்வம், அலங்கம்பட்டி எஸ்பி செல்வம்.
அலங்கப்பட்டி செல்வம்,
எல்லாத்தையும் நீயே வச்சுக்க.
ஆமா.
எல்லாத்தையும் நான் வச்சுக்கிட்டு அவங்க தான் ஏமாந்து போயிடுவாங்க. ஏன்னா அவங்க எதிர்பார்க்கறது என்கிட்ட எதுவுமே கிடையாது.
ஏன்
வந்தா தடி விளையாட்டுத்தான்.
அடி போடி. அன்பு கொண்டு அடைக்கும் தான்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா, அன்பே சிவம், தேவையே இல்லை.
அன்பே சிவம்னு சொல்லியிருக்காங்க. அன்பு இருந்தா போதும், முடி வேற எதுவுமே. அன்பு மட்டும் வச்சா வம்பே கிடையாது.
ஆமா, அன்பு இல்லாதனாலதானே பிரச்சனை வர்றது.
அன்போடு சேர்ந்து பெரிய வம்பாகுது.
அதுதான் பிரச்சனை. அன்போட கம்பை கொண்டு போய் வச்சோம்னா தான் பிரச்சனை வந்துருது.
ஏய், அதனால அன்பு மட்டும் வை போதும்.
இப்ப என் அன்பை நான் செலுத்தவா?
இவ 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 என் உயிர் தோழி.
நான் என்ன மயத்தோலியாமா? நீங்க மட்டும் ஒட்டிக்கிறீங்க, கட்டிக்கிறீங்க.
வட்டிக்கவா கட்டிக்கவா கட்டிக்கிட்டு தட்டிக்கவா பத்திக்குமே பத்திக்கிட்டா.
வட்டிக்கிட்டா. ஏய், என்ன பண்ணிட்டு இருக்க?
கட்டி பூடி கட்டி பூடிடா, கண்ணால கண்டபடி கட்டி பூடிடா.
வாசியப்பா பாவம் ஆடுறா.
ஏன்னா நான் முதல்ல நோட்டீஸ் வாசிச்சுட்டேன், அவருக்கு தெரியும்.
ரொம்ப சந்தோஷம். அதனால அப்பா என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா?
அப்பா நம்மளை காட்டிட்டு போக சொன்னார்.
திரும்பி பாரு.
ஆத்தாடி எத்த முக்க, ஆத்தி எத்த தண்டி,
நான் என்ன பண்ணுவேன், எவ்வளவு அழகா இருக்கு.
எவ்வளவு பெயிண்ட் செலவா இருக்குன்னு தெரியுமா?
காட்டி கொடுத்துக்கிட்டு இருக்க.
இல்லம்மா,
நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும், பெரிய மனுஷங்க மாதிரி.
அதேதான்.
புரியுதா?
மயில்கள் ஆடுவதும் கோயில்கள் பாடுவதும் மரங்கொத்தி பறவைகள் எல்லாம் அங்கிங்கு டொக்கு போடுவதும். இவள் வாயலுக்கு தான் தங்கம்
அதனால இந்த இடத்துல பார்க்கும்போது எனக்கு இங்கே இருக்கணும், விளையாடணும், ஆடணும், ஓடணும், பாடணும்.
சொல்லிக்கிறா. நாளைக்கு ஆல்ரவுண்ட் வச்சு தென்னாகிறது.
அங்க போகணுமோ? தன்னை நானே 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 எம்மா தன்னை நன்னே நானே நன்னே தானே நானே எம்மா தன்னை நன்னே நானே நன்னே தானே நானே.
தானே தானே நானே தானே தன்னே நன்னே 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 தானே நானே தானே நன்னே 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 தானே நானே.
ஏ சம்பனாத்து சட காத்து மச்சான் சல்லுன்னு வீசுதுங்க அங்க பூரா, மச்சான் சல்லுன்னு வீசுதுங்க அங்க பூரா. ஏ பொண்ணு வாசம் பூவு வாசம் என்ன பூசிக்கங்க கட்டிக்கங்க காலம் பூரா, என்ன பூசிக்கங்க கட்டிக்கங்க காலம் பூரா. தனநானே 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 நானே திருவிழா கோலமிட்டு
கோலமிட்டு
குத்து விளக்கு வச்சு திருவெள்ளா கோலமிட்டு திரிகேத்தி குத்து விளக்கு வச்சு உனக்காக காத்திருக்கேன், உறங்காம கண்ணு விழிச்சிருக்கேன்.
விளக்கு வச்சு கோலமிட்டு விளக்கு வச்சு நான் உனக்காக காத்திருக்கேன், உறங்காம முழிச்சிருக்கேன்.
ஏ சம்பனாத்து காத்து மச்சான் சல்லுன்னு வீசுதுங்க அங்க பூரா, மச்சான் சல்லுன்னு வீசுதுங்க அங்க பூரா. தனநானே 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 கண் பார்த்து மயங்கி விழும், அது நெல்லோ சரிஞ்சு விழும்.
மயங்கிவிடும், கருதுவிடும்,
பார்த்து மயங்கி விழும், அது நெல்லோ சரிஞ்சு விழும்.
மயங்கிவிடும், கருதுவிடும்.
மகராசி உங்க அழகால மனசெல்லாம் நிறைஞ்சு வரும். ஏ மகராசே உங்க அழகால மனசெல்லாம் நிறைஞ்சு வரும். ஏ சம்பனாத்து காத்து மச்சான் சல்லுன்னு வீசுதுங்க, மச்சான் சல்லுன்னு வீசுதுங்க.
அங்கம் போரா ஏ வீசிருங்க அங்கம் போரா.
ஏ பொண்ணு வாசம் புது வாசம் என்ன பூசிக்கங்க கட்டிக்கங்க காலம் பூரா, என்ன பூசிக்கங்க கட்டிக்கங்க காலம் பூரா, என்ன பூசிக்கங்க கட்டிக்கங்க காலம் பூரா.
அம்மா ஆரிய கூத்தானால காரியத்துல கண்ணா இருக்கணும். அதே ராமலட்சுமி தான். ஆள் பாதி ஆடை பாதி.
அது என்ன ராமலட்சுமி? ஒண்ணு ராமன் லட்சுமணன் வைக்கணும், இல்ல ராமாயி லட்சுமாயின்னு வைக்கணும்.
ஆமா, எங்க அப்பாவுக்கு ஆம்பளை பையன் வேணும்னு ஆசை, எங்க அம்மாவுக்கு பொம்பளை பையன் ஆசை.
சரி சரி, புரியலையே
ரெண்டையும் கலந்து வந்தனால எங்க அப்பா ஆசைப்படி ராமர், எங்க அம்மா ஆசைப்படி லட்சுமி. அதான் ராமலட்சுமி.
புரியலையே, அதெல்லாம் முடியாது.
புரியலன்னா விட்டுருங்க.
நீ புரியுற மாதிரி சொல்லி ஆகணும்.
சொல்லட்டுமா?
நான் சொல்றேன்.
முகத்தை பார்வை எங்க அம்மா மாதிரியே இருக்கா? இங்க வாத்தா முகத்தை பார்த்தியா எங்க அம்மா மாதிரியே இருக்கா?
ஆமா ஆமா.
தொண்டை மட்டும் பாரு எங்க அப்பா மாதிரியே இருக்கும்.
ஆ சரி.
இது பாரு எங்க அம்மா மாதிரியே இருக்கும்.
ஆமா இருக்கு.
இது கீழே சுத்தமா எங்க அப்பா தான்.
ஏய் ஏய் ஏய், இதை நான் கேட்டேன், நான் உன்கிட்ட கீழே எல்லாம் பேசாத.
அதனாலதான் அம்மா பாதி அப்பா பாதி.
அப்பா வந்து ராமலட்சுமி நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ராமலட்சுமி. அம்மா பறவையில வந்துகிட்டே இருக்கு.
இப்ப உனக்கு பெண் பாக்குறதா மாப்பிள்ளை பாக்குறதா?
மாப்பிள்ளை பொண்ணு பாருங்க.
ஏன் ஒண்ணு பொண்ணு பார்த்து உனக்கு கல்யாணம் பண்ணணும், இல்லைன்னா மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணணும்.
ஆமா, மாப்பிள்ளைக்கு பொண்ணு பாருங்க, பொண்ணுக்கு மாப்பிள்ளை பாருங்க.
பொண்ணுக்கு மாப்பிள்ளை பாருங்க.
அப்ப எனக்கு யார பாப்பி?
ஆனா இந்த மாதிரி இதெல்லாம் கேட்கும்போது எனக்கு அப்படிதான் இருக்கு.
இருவர் ரெண்டு பேர்கள். எப்படி இருக்கு?
மத்தாள கொட்டு தடி மனசு, இது மல்லிகைப்பூ மணக்கிற வயசு.
இந்த மல்லியப்ப வயசு
மத்தாள கொட்டுதடி மனசு, இது மல்லிகைப்பூ மணக்கிற வயசு. காட்டுப்பூவுக்கு ஒரு பொட்டு எதுக்கு, கட்டு தரியா அது எது நமக்கு? காட்டுப்பூவுக்கு ஒரு பொட்டு எதுக்கு, கட்டு தரியா அது எது நமக்கு? மத்தாள கொட்டுதடி மனசு, இது மல்லிகைப்பூ மணக்கிற வயசு.
இந்த மல்லியப்ப மனக்கிற வயசு.
சின்னம்மா அது திறந்திருக்கு, திருடுச்சுன்னா அது ருசி இருக்கு. ஆமா ஆமா ஆமா.
ஆமா ஆமா ஆமாங்க.
பட்டு பூச்சி பல ரகம் இருக்கு, புடிச்சு புட்டா அது சுகம் இருக்கு.
ஆமா ஆமா ஆமாங்க. ஆமா ஆமா ஆமாங்க.
கம்மாயோ நிறைஞ்சிருக்கு, காக்கா நீச்சல் அடிப்போமா? உண்மையெல்லாம் பழகாது எதுக்கரைக்கே போவோமா? இந்த வயசு மாறாம இருக்கும் வரைக்கும் இருப்போமா? கொண்ட தவடு பருத்தி கொட்டார் சிட்டா வானில் பறப்போமா?
மத்தால கொட்டுதடி மனசு, இது மல்லியப்பூ மணக்கிற வயசு.
பூவரசையில பேட்டி செஞ்சு உதிராக ஒண்ணு படிக்கட்டுமா?
ஆமா ஆமா ஆமா.
B B B B B B B அட B B B B B B B.
அயலாறு வெள்ள குதிரையில ஐயாவும் கொஞ்சம் ஏறட்டுமா? குதிரை வாழ புடிச்சுக்கிட்டு
கூட நானும் வரலாமா?
காட்டு ரோட்டோரோ புள்ளியங்கா அடிப்போமா?
பறிப்போமா?
எருமையெல்லாம் பழகாக எதுக்கரைக்கே போவோமா? பச்சை வயசு மாறாம இருக்கும் வரைக்கும் இருப்போமா? பொட்டு தவிடு பருத்தி கொட்ட சிட்டா வானில் பறப்போமா?
மத்தால கொட்டுதடி மனசு, இது மல்லியப்பூ மணக்கிற வயசு.
காட்டுப்பூவுக்கு ஒரு பூட்டு எதுக்கு, கட்டு தரியா அது எது நமக்கு? காட்டுப்பூவுக்கு ஒரு பூட்டு எதுக்கு, கட்டு தரியா அது எது நமக்கு? மத்தாள கொட்டு தடி மனசு, இது மல்லிகைப்பூ மணக்கிற வயசு.
கொட்டுதடி மனசு, இது மல்லியப்பூ மணக்கிற வயசு வயசு
மத்தாள கொட்டு தடி மனசு, இது மல்லிகைப்பூ மணக்கிற வயசு.
வயசு வயசு வயசு. பச்சி போண்டா வடை.
பரவாயில்ல வந்துருச்சு.
சைடுல ரெண்டு மூணு பேர் முடி வெட்டிட்டே நிக்கிறாங்க.
ஹலோ ஹலோ.
விரட்டிடுவோமா?
ஒரே வரட்டு.
ஆலோலம் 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 ஆண்டவர் போற்றிரும் அருளாலம்.
ஆலோலோ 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 போற்றிடு ஆலோலா.
வானில் வட்டமிட்டு வந்து சேரும்,
வட்டமிடு வட்டமிடுதா.
வானில் வட்டமிட்டு வந்து சேரும். வண்ண வண்ண கிளிகளின் பிடிவாதம், வண்ண வண்ண கிளிகளின் பிடிவாதம்.
ஓ ஓ ஓ.
எப்பா பொறுப்பா, நல்லா பாடுவீங்க நல்லா பேசுவீங்கன்னு தெரியும்.
ஹலோ ஹலோ.
அதை விட முக்கியமான ஒரு விஷயம் இருக்குல்ல, வள்ளியம்மா இன்னைக்கு நல்லா ஆடணும்னு ரெண்டு வாரம் சொன்னாங்க.
என்னது? ஆஹா, அது வேறயா?
ரெண்டு ஆட்டம்னாலும் லட்சுன்னு சுருக்குன்னு ரெண்டு போதும்.
நறுக்கு சுருக்கா.
ஏன்னா அவர் சைடுல இருக்காரு, அவர் பார்த்து
உனக்காக, உன்னுடைய விருப்பத்திற்காக, இவளுடைய எதிர்பார்ப்புக்காக உனக்கு ஒண்ணு, இவளுக்கு ஒண்ணு. அண்ணங்களே உங்களோட பெரு தொல்லையா, நாங்க ஆளோல பாடுவது கேட்கவில்லையா?
ஓடு இந்தா ஆபத் பாந்தவி. ஏ இந்தா, ஏ ஆயா, ஏ அம்மா, ஏ அப்படி போடு.
ஓ ஓ சோ.
அரோகரா அரோகரா. போதுமா? ஏன்னா எல்லாமே மூடாயிட்டாங்க, ரொம்ப மூட்ல இருக்காவ.
ஏப்பா
அதனால இடம் வந்து முக்கியமான இடம். விமர்சிகள் யார் வேணாலும் வரலாம்.
வரட்டுமா?
என்ன நீ என்ன தலையை பிடிச்சிட்டே இருக்க?
இல்ல வலை என்ன விட வளர்த்திக்கிட்டே இருக்க, வளர்த்துக்கிட்டே இருக்காங்க.
யார்
அதான் மண்டையை பிடிச்சி கீழே விடுறேன்.
வந்தாலும் மரியாதை கொடுத்து என்னை கூப்பிடணும். மற்றவங்க வந்தா நீங்களே பாத்துக்கோங்க. ஆளோளம்.
சோ அடுத்து வருவது நாரதர் சோ.
ஏய் போறியா?